நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு வந்து ரெண்டாம் ஈத்து மாடு தாங்க. ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல தரமான மாடுங்க, நல்ல மடி செட்டில் தான் இருக்குது. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டினுடைய கறவை திறன் விலை, விலை நிலவரம் எல்லாமே தனித்தனியாக பார்க்கலாம் வாங்க. ஜெர்சி டைப் மாடு தான். மாடு வந்து ரெண்டாம் ஈத்து, பல் வந்து கடைப்பல்லுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போகிறக்கு டைம்னா ஒன் வீக் எடுத்துக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சுழித்த உருளாத மாடுங்க. எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி என்ற பகுதியில் இந்த விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி மாட்டை வந்து நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி ஓட்டிக்கனாலும் ஓட்டிக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த மாட்டை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நல்ல மடிசெட்டு, நல்ல காம்பளத்தோடு இருக்குது. மாடு வந்து ரெண்டாம் ஈத்து, கடைப்பல்லு, ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த கண்ணு போட ஒரு வாரம் பிடிக்கும். ஒரு பதிமூணு லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, வந்து பாருங்க, பார்த்து செக் பண்ணியே ஓட்டிட்டு போய்க்கங்க அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி அந்த அளவுக்கு நல்லா தரமான ஜெர்சி அப்படின்னா நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி.